தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். சீத்தா பழத்தை பல வருடங்களாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்டா இந்த நோய்களெல்லாம் வருமா அப்படின்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்ன தான் நடக்கும் இந்த பழத்தை சாப்பிட்டா? பார்த்துருவோம் வாங்க. பித்த கப மெத்த பெருகு மந்தம் மேலாடும் சித்த மதிற்றயக்கஞ் சேருங்கான் நத்துளவும் பூத்தானந்தாரும் புலன்கொடியே பூவுலகீர் சீத்தா கனி குணத்தை தேர். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, சீத்தா பழத்தை சாப்பிட்டா பித்த ஸ்லேத்ம நோய்கள், அக்னி மாந்தம், சித்த பிரம்மை உண்டாகும் அப்படின்னு சித்த மருத்துவ நூல்களில் போட்டிருக்காங்க. அக்னி மாந்தம்னா செரியாமை நோய். இந்த பழம் உள்ளிருக்கும் வியாதிகளை வெளிப்படுத்தும், பித்தத்தை உபரி செய்யும். இது சீதள தேகிகளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடவே சில நல்ல குணங்களையும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இது தேகத்தை பெருக்கச் செய்யும், இதயத்திற்கு பலத்தை கொடுக்கும். இது ரெண்டும் தான் அந்த பழத்தோட நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் சொன்ன எதுவுமே என்னோட சொந்த கருத்துக்கள் கிடையாது. இது எல்லாமே சித்த மருத்துவ நூல்களில் இருக்கிறத தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். இந்த பழத்தை சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறதும் உங்களோட விருப்பம். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பழத்தை தாராளமாக சாப்பிடுங்க. நன்றி.